இது நாள் வரைக்குமே இனிக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு விஷயத்த நினைச்சாங்க ஆசைப்பட்டாங்க ஒரு விஷயத்துக்காக போராடினாங்க அப்படின்னா அது இவருடைய வாழ்க்கையில நடந்ததும் கிடையாது கிடைச்சதும் கிடையாது ஒரு பொருளாக இருந்தாலும் சரி ஒரு உறவாக இருந்தாலும் சரி ஒரு காதல் ஒரு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆசை மட்டும்தான் பண்ண முடியும் அதற்கு மேல இவருடைய வாழ்க்கையில அது கிடைக்க அதை கொடுப்பாக்கியம் இருக்குது பாத்தீங்களா அது இவங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்க இண்டைய நாள் வரைக்குமே இந்த மிதன்ராசிக்கார்கள் எல்லா விஷயத்திலுமே ஆசைப்பட்டாங்க ஆனா நாளுக்கு நாள் இவருடைய ஆசைகள் என்பது எப்படி சொல்றோம்னா நிறைய ஆசையாகவே போய்கிட்டே இருக்கு இப்படி இருக்கக்கூடிய காலங்கள்ல இவருடைய மனசுல என்னந்திரமாங்க தொழிச்சு மிதன்ராசிக்காரர்களுக்கு நான் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதுவுமே எனக்கு கிடைக்க முடிக்கு எல்லாமே நிறைய ஆசை ஆயிடுது அப்புறம் எதுக்கு நான் ஆசைப்படணும் ஆனா கிடைக்க முடிக்குன்னு தெரியுதுல அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள அந்த ஒரு விஷயத்த யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இப்போ பெருசாலாம் ஆசைப்படுறதே கிடையாதுங்க ரொம்ப பெரிய ஆசைகள்லாம் சின்ன வயசுலாம் இருந்துச்சு எல்லாமே இப்ப இல்லாம போச்சுன்னு தான் அர்த்தம் முக்கியமா சின்ன வயசுலாம் இவங்களுக்கு அரசாங்க வேலைக்கு போயிடணும் போயிடணும்னு ரொம்ப கனவு எல்லாம் கண்டாங்க ஆனா வயசு ஆக அந்த ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு இப்படிப்பட்ட துன்பங்கள் நீங்க தினமும் பார்த்தீங்க முக்கியமா உங்களுடைய வீட்டில் கூடிய குடும்பத்தார்கள் உங்களுடைய மனைவி உங்களுடைய காதல் வாழ்க்கையில அடிக்கடி சண்டை போடுறது சண்டைகள்லயே குடும்ப வாழ்க்கை நடத்துறதுன்னு இந்த மிதன் ராசிக்காரர்கள் போராட்டங்கள்ல அவ்வளவு மேற்கொண்டாங்க வாழ்க்கையில ஒரு ஒரு நாளுமே துன்பம் ஒரு ஒரு நாளுமே கஷ்டம் யாரு கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்தணும்னு தெரியல யார்கிட்ட தன்னுடைய கஷ்டத்தை சொன்னா புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல யார் என்ன ஏத்துப்பாங்கன்னு தெரியல என்னுடைய மனசு இருக்கக்கூடிய குறைகளை யாரையாவது சொல்ல போய் அவங்க அந்த நினைச்சி சிரிக்க ஆரம்பிச்சாங்க எனக்குன்னா அது எனக்கு அவமானத்தையும் கொடுக்கும் எனக்கு இன்னமும் கஷ்டத்தை கொடுத்துருமே இப்படி மனசுக்குள்ள மிதன் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் குழம்பிக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மையை சொல்லணுங்க மிதன் ராசினுடைய தைரியம் அப்புறம் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க செய்யக்கூடிய அந்த ஒரு அறிவுத்துவபூர்வமான பூர்வமான விஷயங்கள்லாம் பாராட்டக்கூடியதாக தாங்க இருக்கு ஏன்னா மிதன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டாங்க டக்குன்னு கத்துருவாங்க எப்படி சொல்றதுனா ஒருத்தங்க அஞ்சு மரம் எடுத்துக்க எடுத்து கத்துக்கிற விஷயத்த மிதன் ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப வேகமா ஒரு மரம் ஒன்றரை மரத்துலயே அந்த ஒரு விஷயத்த கத்துருவாங்க ஏன்னா இவருடைய திறமை என்பது அறிவு ஆற்றல் எனைத்தையுமே பெற்றக்கூடிய நபராக தான் மிதுன் ராசிக்காரர்கள் இருக்காங்க அழகுல கூட இவங்க ரொம்ப அழகா தெரிவாங்க முன்னாடி அது மட்டும் இல்லங்க மிதன் ராசியுடைய ராசி அதிபதி யாரு புதன் பகவான் அவருடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு இருப்பதால இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்களையும் எளிதா செஞ்சு முடிக்க முடியும் வேகமாவும் செஞ்சு முடிக்க முடியும் ஆனா இவங்க செய்யக்கூடிய இடங்கள் இருக்கும்போது பக்கத்திலே துரோகிகளை வச்சிருக்காங்க இவங்களுக்கு மற்ற விஷயத்துல எது இருந்தாலும் இந்த நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் அதிகமா இருப்பதால இவங்க எல்லாருமே நம்பிடுறாங்க யாரு உண்மையானவன் யாரு துரோகி யாரு ஏமாத்துறன்றத மட்டுமே இவங்களால புரிஞ்சுக்க முடியல அதனால மட்டுமே இவங்க வாழ்க்கையில பெருசா ஏமாற்றப்பட்டிருக்காங்க அதனாலவே இன்னும் நிமிஷம் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றப்பட்ட பிறகும் இவர்கள் திறந்தப்படா இல்லைங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல மட்டும்தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் அடி வாங்குறாங்க தோற்றவும் போறாங்க இவர்கள் எதிர்த்து யார் என்னாலும் சரிங்க ஜெயிக்க முடியாது மிதன் ராசிக்கார்கள் எதிர்த்து இல்லாம எல்லாருமே தோல்வியை தான் தழுவுவாங்களே தவிர எதிர்த்து வெற்றி பெறவே முடியாது ஆனா மிதன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்களை பல விஷயங்கள் செய்யலாம் அதுல எந்த ஒரு ரொம்ப ஈஸியா கூட ஏமாத்திட்டு போயிடும் தாங்க சொல்லணும் முக்கியமா சொல்ல போனா மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இவர்களை பொறுமையை சோதிக்கிறதுக்குமே பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு கோபம் அதிகமா வராது ஆனா வந்துட்டா அந்த கோபத்தை கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க அப்பவேப்பட்ட கோபமா இருக்கும் அந்த சூரியனே சுற்றி அரிச்சுன்னா அந்த அளவுக்கு கோபம் வச்சுக்கோங்க மிதன் ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட கோபத்தை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் இவங்க ஆனா அவ்வளவா கோபத்தை காமிக்க மாட்டாங்க எல்லை மீறி போகும்போது தந்தை அறியாமலே கோபத்தை வெளிக்கொண்டு வருவாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதுன் மனசுல சில கவலைகள் சில விதமான கோபங்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க இதனால வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க கஷ்டம் துன்பம் வேதனைகள் எதெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ வருத்தப்பட்டீங்களோ கவலைப்பட்டீங்களோ அது அனைத்துக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது இவள் நாள் எந்த ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போராடணும்னு நினைச்சீங்களோ எந்த ஒரு விஷயத்துல நீங்க போராடி வெற்றி பெறணும்னு நினைச்சுங்களோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல உங்களுக்கான போராட்டத்துல உங்களுக்கான வெற்றிகள் என்பது கிடைக்க போகுது இதற்கு முன்பு பல நாட்கள் நீங்க தோல்வி அடைஞ்சீங்க சில நாட்கள்ல வெற்றி பெற்றலாம்னு நினைச்சீங்க ஆனா இனி எல்லாத்தையும் வெற்றிகள் பெற்று உங்க வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு நீங்க செல்லக்கூடிய நேர காலங்களாக அமையப் போகுது சரி இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை எப்படி போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப்போகுது என்பதை பற்றி தன தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பதும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு விரியாவை பண்ணாம பாருங்க சரி மிதன ராசிக்கார அன்பர்களே உங்க வாழ்க்கையில முதலாவது நீங்க எடுத்து வைக்கக்கூடிய அடி என்ன தெரியுமாங்க இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க யார் யாரையோ நினைச்சு வாய்ந்தீங்க வத்தப்பட்டீங்க கவலைப்பட்டீங்க ஆனா இனி உங்களுடைய அடிகளை நீங்க முன் வைக்கிறத பார்த்து ஒவ்வொருத்தருமே நடுங்க ஆரம்பிப்பாங்க ஏ எப்படின்னா இவன் இப்படி வந்தான் அப்படின்ற மாதிரி எல்லோருக்குமே உங்களை பார்த்தா பயம் உண்டாத ஆரம்பிக்கும் மரியாதை இது நாள் வரைக்குமே நீங்க பல இடங்களுக்கு செல்லும் போது மிதன்ராஜ்காரர்களுக்கு மரியாதை மதிப்பு ஒரு மனுஷனை கூட மதிக்க மாட்டாங்க ஏதோ மிருகத்தை பாக்குற மாதிரியோ ஒரு பூச்சி புழுவை பாக்குற மாதிரியும் ரொம்ப அருவறுப்பா ஒரு விதமா பார்ப்பாங்க இப்படிப்பட்ட விஷயம் வாராத வாழ்க்கையில் அப்படின்னு இவர்கள் எவ்வளவு நாட்கள் கணிட்டு விட்டுருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய குறுகிய காலத்துல கிடைக்கும் ரொம்ப நாட்களாக நீங்க போராடுங்க மரியாதை வேணும் மதிப்பு வேணும் மற்றவங்க முன்னாடி தன்னுடைய மதிப்பை பெற்றிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க ஆனா அது முடியாம இனி அது போன்ற விஷயங்களுக்கான ஏற்ற காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் அமையும் இதற்கு முன்பு சில விஷயங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை சில நபர்கள் உங்களை கேவலமா எப்படி சொல்றதுன்னா நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளை வச்சு கேவலப்படுத்தி பண்ணிக்கிட்டு வந்திருப்பாங்க இவங்க எடா இப்படியே பேசி இருக்காங்கன்ற ஒரு கோபம் வெறுப்பு இருந்தாலும் எல்லாத்தையுமே மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு இருந்தீங்க ஆனா இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வே இல்லையான்ற ஒரு ஒரு வெறுப்பு கூட உங்களுடைய மனசுல இருந்துச்சு அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மிதன் வாழ்க்கையில நீங்கும் மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இணைய நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் தான் இந்த செல்வ கஷ்டங்க செல்வத்தினுடைய கஷ்டங்கள் ஒரு ஒரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு ஆனா உண்மையை சொல்ல போனா மிதன்ராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் அறிவதற்கு காரணம் இவங்க கிடையவே கிடையாது இவங்க எந்த அளவுக்கு செல்வத்தை தேவைக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவுதாங்க யூஸ் பண்ணுவாங்க நிறைய யூஸ் பண்ணணும் நிறையா வேணும் அப்படின்ற மாதிரிலாம் மாட்டாங்க செல்வமா கொஞ்சமா போதும் எதுக்கு ரொம்ப கொட்டி கொட்டி கிடந்து என்ன போறோம் எதுனாலும் சரி தேவைக்கு தானே பயன்படுத்த முடியும் அது தானே இது இதை மட்டும் நம்ம அதிகமாக வச்சுதான் செய்யப்படுறோம் அப்படின்ற தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் செல்வத்து கூட ரொம்ப கம்மியாதாங்க கையாளுவாங்க ரொம்ப அதிகமாக மாட்டாங்க ஆனா இவங்களுடைய குடும்பத்தார்கள் இருக்காங்க பாத்தீங்களா பேராசைக்காரங்க இவங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உழைச்சி கொண்டு வரக்கூடிய செல்வங்களை ரொம்ப எளிமையா பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் முதல் கொண்டு சொல்லப்படுவாங்க கிடைச்சது சொல்லுவாங்க இருக்கிற வாழ்க்கை ஒண்ணு தானுங்க அதுல வா சந்தோஷமா வாழாம சேர்த்து வச்சு தான் எவ்வளவு எவ்வளவு காலம்தான் அப்படி இந்த மாதிரி சொல்லுவாங்க ஆனா இந்த மிதன் ராசிக்காரர்கள் மட்டும்தான் தெரியும் வாழ்க்கையில நம்ம பணத்தை சேர்த்து வச்சு எவ்வளவு விஷயங்களை மாத்தலாம் மரியாதை கிடைக்காத இந்த ஒரு வாழ்க்கையில மரியாதையை கூட பணத்தை வச்சுதான் வாங்க வேண்டியது இருக்கு அன்பு கிடைக்காத ஒரு வாழ்க்கையில அன்பு கூட பணத்தை வச்சுதான் வாங்க வேண்டியது இருக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் நரக்கத்தணுச்சுட்டு இருக்கேன் அதற்காகவாவது என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பணத்தை சேர்த்து வச்சுதான் ஆகணும் பணத்தை சேர்த்து வைக்கணும் எனக்கு சொந்தமா வீடு கட்டணும் என்னுடைய பிள்ளைகளை அதை பத்திரமா பார்த்துக்கணும் இப்படி பிள்ளைகள் வளர ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்காக காசை சேர்த்து வைக்கணும் அவங்களுக்கான படிப்பு கொடுக்கணும்னு எத்தனையோ விஷயங்களுக்காக இவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மிதன் ராசிக்கார்கள் ஆனால் இவங்களுடைய போராட்டங்கள் வெற்றி கிடைக்காம கிடந்துச்சு இவ்வளவு வரைக்கும் ஆனால் இனி எல்லாத்தையுமே சிறிய சிறிய குறுகிய காலங்களிலே நீங்கள் வெற்றி பெற முடியும் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா புது கார் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இதனால் வரைக்குமே வாகனம் இல்லாம டூ வீலர் கூட இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் நீங்க செஞ்சுப்பீங்க இதனால் வரைக்குமே எந்த ஒரு வாகனத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட வாகனத்தை வாங்க முடியும் வீட்டுக்கு புது பொருட்களை வாங்கிட்டு வந்து வைப்பீங்க முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் சில நபர்கள் உங்களை வேணுக்கனே சில வார்த்தைகளால சொல்லி அவமானப்படுத்துவதும் கஷ்டப்படுறதும் பண்ணியிருக்காங்க அதுக்கு தீர்வே கிடைக்காதாங்க நீங்க போராடாத நாட்களே கிடையாது அப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகளையும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்ற அர்த்தத்தினுடைய மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும் இப்ப வரைக்குமே நீங்க இழந்த விஷயங்கள் உங்களுக்கானதாக மீண்டு வரும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லுங்க சாமி நிறைய நிலத்தை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இந்த மிதுன்ராசிக்காரர்கள் மிதன்ராசினுடைய வாழ்க்கையில வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சரிங்க இவங்க கடினமா உழைப்பாங்க கஷ்டப்பட்டு தான் உழைப்பாங்க யாரையும் ஏமாத்தியோ இல்ல மத்தவங்களை இன்னிருந்து அப்படியே அவங்கள பண்ண பண்ண சொல்லிட்டு அதுல இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அவங்களோட முந்தி வரணும் நினைக்கிறதோ இது போன்ற விஷயங்களை பண்ண மாட்டாங்க உழைப்போம் கஷ்டப்படும் எவ்வளவு கஷ்டப்படும் மூலியமோ கஷ்டப்படுறோம் அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை நான் முன்னேற ஆரம்பிப்பேன் அப்படின்ற மாதிரிதான் இந்த மிதனராசிக்கார்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள இருந்தாங்க இருந்துகிட்டும் இருக்காங்க ஆனா இவங்களுடைய வேலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்கள் ஒழுங்கானவராகவும் ஒழுக்கத்தினுடனும் இருந்தாலும் இவர்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில ஒழுக்கமாகவும் இருப்பது கிடையாதுங்க இவர்களுக்கு நல்லது நடப்பதற்காக யாருமே எந்த ஒரு விஷயத்துமே செய்ய முன்வருவதும் கிடையாது எப்ப பார்த்தாலும் இவங்க எல்லாத்தையும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க செய்வாங்க அத குத்தம் கண்டுபிடிக்கிறது குறை சொல்றதுக்குன்னே இங்க பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இவர்களை சூழ்ந்துகிட்டு இவங்க எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி இது தப்பு இதை நீ எப்படி பண்ணலாம் யார் உன்னை இதை பண்ண சொன்னா நான் பண்ண சொல்லலாம் நீ யாரை கட்டு பண்ண உங்க அப்பா சொன்னா சொன்னான் எவன் எதுக்காக பண்ண அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலும் சரிங்க நீ எப்படி பண்ணலாம் யாரு கேட்டு பண்ணலாம் எதுக்கு பண்ணலாம்னு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வேலையில இவங்க பண்ண விஷயம் நல்லதா அமைஞ்சா கூட சரிங்க எப்படி சொல்றேன்னா ஒரு விஷயம் பண்றாங்க தெரிஞ்சுதான் பண்றாங்க அது தெரிஞ்சு பண்ற விஷயமே ஏதோ ஒரு ஒரு விஷயத்துல தப்பாயிடுது அப்ப மாறாங்க சரி தப்பாயிடுச்சு இவன் நான் யாரையும் கேட்க பண்ண சரின்றது சரின்னு கூட ஏத்துக்கலாம் ஆனா ஒரு விஷயம் இவங்க பண்றாங்க அதன் மூலியமா அவங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட இடங்கள்ல செமையா ஒரு நல்ல காசு பாக்குறாங்க முக்கியமா இந்த ஒரு விஷயத்தினால அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கின்ற போதும் கூட இவர்கள் செஞ்ச விஷயத்த நீ எப்படி செய்யலாம் அதை அப்படின்ற மாதிரிதான் இவர்களை பிளேம் பண்ண ஆரம்பிப்பாங்க இவர்கள் தப்பே செஞ்சிருக்க மாட்டாங்க ஆனாலும் தப்பு செஞ்சவங்க மாதிரி எல்லோரும் முன்னாடி வச்சு கேள்விகள் கேட்பாங்க இவங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாகவும் அறுவறுப்பாகவும் இருக்கும் எடா இது நம்ம நல்லது தானே செஞ்சோம் நல்லது செஞ்சா கூட இந்த உலகத்துல மதிப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி மிதன் ராசிக்காருடைய மனசுல ஒரு ஒரு நாளும் கேள்விகள் எழுப்பப்பட்டு இருக்காங்க இருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காதான்னு அந்த கடவுளை இவங்க வேண்டாத நாட்கள் கிடையாது அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு வாழ்க்கையை வாழ நினைச்சாலும் முடியல